ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். வரும் திங்கட்கிழமை மே பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி. இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் கலந்து குளிக்கிறதால இது வரைக்கும் உங்களை பிடித்திருக்கக்கூடிய எல்லா கெடுதலும் நீங்கி நல்லது மட்டுமே நடக்கும். அது என்னென்ன பொருட்கள், அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை குளிக்கக்கூடிய தண்ணியில் கலந்துக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு வருடமும் தமிழ் வருடம் பிறந்து சித்திரை மாதம் பிறந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல சித்ரா பௌர்ணமி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது பலவிதமான தெய்வங்களை வணங்குறதுக்கான அற்புதமான ஒரு நாள். சித்திரகுப்தர் அவதரிச்சதா புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதை விட முக்கியமானது சிவபெருமான் வழிபாடு. பொதுவாக பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் போறதை வழக்கமான ஒன்றா வச்சிருப்போம். கிரிவலம் போனா நம்மளோட பாவங்கள் விலகி நம்ம என்ன வரன்னு கேட்குறோமோ அதை சிவபெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மற்ற பௌர்ணமிக்கு தான். ஆனா அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த சித்ரா பௌர்ணமி. முடிஞ்சா திருவண்ணாமலை போக முடிஞ்சவங்க திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிட்டு அண்ணாமலையை தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி ஒருவேளை திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்களுக்கு மாற்று வழியா உங்க வீடு பக்கத்துல என்ன சிவாலயம் இருக்கோ அங்க போயிட்டு சிவபெருமான் தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமான் ஆலயத்தை ஒன்பது முறை வலம் வாங்க. ஒன்பது முறை வலம் வரும்போதும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே உங்க வேண்டுதல் என்ன இருக்கோ அதை சொல்லிக்கிட்டே வலம் வாங்க. ஒன்பது முறை வலம் வந்தீங்கன்னா கட்டாயம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செய்த பலனை நீங்க உங்க வீடு பக்கத்துல கூடிய சிவாலயத்திலே பெற முடியும். அது போக வீட்டுல சிவபெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். திங்கட்கிழமை சோமவாரத்துல இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி ஏதாவது ஒரு சில வருஷங்கள் தான் அமையும், நமக்கு இந்த வருஷம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனோகாரகன் அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான். நமக்கு மனசு குழப்பம் ஏற்படுது, மனசுல சஞ்சலம் ஏற்படுது, மனசு ஒரு நிலையா இருக்க மாட்டுது, அலைபாயுது, குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சண்டை சச்சரவுகள் இருக்கு. இது மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவர் மனோகாரகன் அழைக்கப்படக்கூடிய சந்திரன். இவரை வணங்கினாலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் விலகிடும். அதுல குறிப்பா மனம் சம்பந்தப்பட்ட, குடும்பத்துக்குரிய பிரச்சனை சம்பந்தப்பட்ட தீராத பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் இவர் தீர்வு கொடுப்பாரு. சந்திர பகவானை எப்படி வணங்கலாம்? ரொம்ப எளிமையா வணங்கலாம். உங்க வீட்டு மொட்டை மாடியில இல்ல உங்க வீட்டுல இருந்து எங்க இருந்து பார்த்தா மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேல முழுநிலவு பிரகாசமா தெரியுதோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து சந்திர தரிசனம் பண்ணுங்க. அந்த சந்திரனை கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மூணு முறை உச்சரிங்க. சந்திர பகவான் சிவபெருமானோட சாபம் நீங்க பெற்று முழுநிலவா காட்சியளிக்கக்கூடிய அந்த நாள்ல நாம சந்திர பகவானை வணங்கும் போது மறைமுகமா நமக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்குமா? எப்படி சந்திர பகவானுக்கு சிவபெருமான் அருள் பாலித்தாரோ அதே மாதிரி அருள் நமக்கும் கிடைக்கும். மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. நீங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா கண் விழிக்கிறதே பௌர்ணமி திதி தான் கண் விழிப்பீங்க. அப்படி கண் விழிக்கும் போது செய்யக்கூடிய முதல் விஷயத்துல இருந்தே நீங்க தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணும்போது அந்த விரத நாள் மற்ற நாட்களை விட சிறப்பாக அமையும். அதை விட முக்கியமானது, அந்த விரத நாள் விசேஷ நாள்ல நீங்க என்ன வரன் வேண்டுறீங்களோ அது அப்படியே ஆரம்பத்துல கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதை விட முக்கியம், மற்ற பௌர்ணமி மாதிரி இல்லாம இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முழுமையான ஒரு வழிபாடு செஞ்ச பலனை நீங்க பெற முடியும். அப்படி தூங்கிறதுக்கு அப்புறமா நீங்க செய்யக்கூடிய முதல் வேலை என்ன? குளிக்கிறது. அப்படி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நாம சொல்லக்கூடிய பொருட்களை கலந்து குளிக்கிறதால இது வரைக்கும் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய சகல விதமான பாவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றியும் உங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கெடுதல்கள்லாம் விலகி ஓடிடும். சித்திரகுப்தர் நாம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை ஒரு நோட்ல எழுத்தாணி மூலமா எழுதி வைப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா. அப்படி இருக்கக்கூடிய இந்த பாவ புண்ணியங்களை விளக்கறதுக்காக நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் அந்த பொருட்களை சேர்ந்து குளிக்கும் போது கட்டாயம் அந்த பாவங்களை விழுவதற்கான வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். அது சித்ரா பௌர்ணமிக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். சரி, முதல்ல என்னென்ன பொருட்களை கலந்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துப்போம். முதல் பொருள், முக்கியமான பொருள், ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த சில்லறை நாணயம் அப்படிங்கிறது லட்சுமி குபேரர் அம்சம் பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த பொருள் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். லட்சுமி குபேரர் ஆசை பெற்ற இந்த ஒரு சில்லறை நாணயத்தை ஒரே ஒரு நாணயம் எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு வெட்டி வேர். வெட்டி வேர் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதோட வாசனை ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு தெய்வீக தன்மை கொண்டதா இருக்கும். கோவில்ல சுவாமி சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணீர்ல இருந்து வெட்டி வேரை போட்டு வைப்பாங்க. குறிப்பா விநாயகர், முருகன் இது மாதிரி சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த வெட்டி வேர் சேர்ப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த வெட்டி வேர் வந்து கெடுதல்களை நீக்கிடுமா, துர்சக்திகளை கிட்ட நெருங்க விடாதான். அதுக்கு தான் வெட்டி வேரை பயன்படுத்துறாங்க. பெயர் தான் வெட்டி, ஆனா இது மூலியமா கிடைக்கக்கூடிய வெற்றி நிறைய இருக்கு. நாட்டு மருந்து கடைகளையோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையோ இந்த வெட்டி வேரை வாங்கிட்டு வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள், ஒரே ஒரு துண்டு ஏலக்காய். ஏலக்காயோட மகிமையை பத்தி நம்மளோட பல வீடியோஸ் நம்ம சொல்லியிருக்கோம். பணவசியம் ஜனவசியம் ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல இந்த ஏலக்காயும் ஒன்று. அது கூட வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பு ஒரு பக்கம் மகாலட்சுமியோட அம்சமா இருந்தாலும் வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே சந்திர பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஒரு வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட மகாலட்சுமி தாயோட மறு உருவமாக இருக்கக்கூடிய மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. இது கூட தேவைப்பட்டா ஒரே ஒரு வில்வ இலையை சேர்த்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது மூன்று பொருளை நிச்சயம் சேர்த்துருங்க. முடிஞ்சா எல்லா பொருளையும் சேர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். சரி, இந்த பொருளை குளிக்கக்கூடிய தண்ணியில எப்படி சேர்த்துக்கலாம்? இப்ப குடும்பத்துல ஒரு ஐந்தாறு நபர்கள் இருக்கீங்கன்னா அந்த ஐந்தாறு நபர்களும் தனித்தனியா குளிக்கும் போது அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரை பிடிச்சு வச்சு அதில் இந்த பொருட்களை கலந்து ஒரு ஐந்து நிமிஷத்துக்கு அப்புறம் குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த சொம்பு தண்ணீர்ல இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் மொத்தமா போட்டு அதை பூஜையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணீர், இந்த சொம்பு தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்ப உறுப்பினர்களும் குளிக்கும் போது சாஸ்திரத்துக்கு இந்த சொம்பு தண்ணீர் கலந்து வச்சிருக்கீங்களே அதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக கலந்து குளிச்சாலும் சரி, இல்லை மொத்தமாக சொம்பு தண்ணீரை சாஸ்திரத்துக்கு கலந்துக்கிட்டாலும் சரி, ஒரே பலன் தான். ஒருவேளை சொம்பு தண்ணீரை சாஸ்திரத்தை கலக்குறீங்கன்னா அதுல நாணயத்தை மட்டும் எல்லாமே தனித்தனியாக ஒரு ஆள் கலந்துக்கணும். குளிக்கும் போது கிழக்கு திசையை பார்த்து, அதாவது சூரியன் உதயமாகக்கூடிய திசையை பார்த்து தரையில அமர்ந்து தலையை தண்ணீர் எடுத்து ஊற்றும் போது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டு தலையில தண்ணீர் எடுத்து ஊத்துங்க. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சில்லறை நாணயம் போட்டு வச்சிருக்கீங்களே, அதை மட்டும் எடுத்து நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். குடும்பத்தில் கூட எல்லா நபர்களும் குளிக்க முடியலையா, குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவி குளிச்சா கூட போதும். வீட்டில் கூடிய வயதானவர்களும் குழந்தைகளும் கூட குளிக்கணும் அவசியம் இல்லை. பொதுவாக குழந்தைங்களுக்கு பொதுவாகவே தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவி குளிக்கிறது கூட நீங்க எதாவது முயற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்படி குளிக்கிறதால என்ன ஆக போகுது? எப்போதும் குளிக்கிற தண்ணீர் தான், இது என்ன மாற்றம் வந்துட போகுது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். சித்ரா பௌர்ணமி நாள் மாதிரி முழு நிலவு பிரகாசமாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் செய்யக்கூடிய முதல் வேலையில இருந்தே நீங்க தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றீங்கன்னா அந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். எந்த தடையும் இல்லாம அந்த விரதனால நீங்க முழுமையா பூர்த்தி பண்ண முடியும். இந்த தண்ணீர்ல குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். விரதனால ரொம்ப சிறப்பா ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் எந்த விதமான தடையும் இல்லாம சுறுசுறுப்போட இந்த ஒரு சித்ரா பௌர்ணமிக்கான வழிபாட்டை நீங்க அடுத்தது பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உடலும் உள்ளமும் ஒரே நேரத்தில் தூய்மையாகக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறை தான் இப்போ நம்ம சொல்லிக்கக்கூடிய இந்த வழிமுறை. கட்டாயம் குளிக்கக்கூடிய தண்ணியில கலந்து குளிங்க. கூடிய சீக்கிரம் உங்களை பிடித்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த தண்ணீரோட விலகி இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கான வழிவகையை சிவபெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி தானங்கள் ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தர் நம்மளோட பாவங்களை எழுதக்கூடிய அதே நோட்டில் தான் நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்களையும் எழுதுவாராம். புண்ணிய விஷயங்கள் எழுதும்போது அது சித்ரா பௌர்ணமிக்கு செய்யறதால அதோட பலன்கள் வந்து இரட்டிப்பாகுமா. அது மூலயமா இதுவரைக்கும் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் விலகுவதற்கான வழியும் ஏற்படுமா. தானங்களே சிறந்த தானம் அன்னதானம். யாராவது ஒரு ஐந்து நபர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதை விட முக்கியமானது பச்சரிசி தானம். ஏன்னா சோமவாரம் திங்கட்கிழமையில இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. சந்திர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய தானியம் வந்து நெல்லுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பச்சரிசி. இந்த பச்சரிசியை கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தானமா கொடுக்கலாம். சிவ ஆலயத்துக்கு நைவேத்தியம் செய்யறதுக்கு தானமா கொடுக்கலாம். பசுமாடை வைத்திருக்கவங்க கூட இந்த பச்சரிசியை தானமா கொடுக்கலாம். யாராவது ஒரு நபருக்காவது உங்க கையால சித்ரா பௌர்ணமி முடியறதுக்குள்ள பச்சரிசியை தானமா கொடுங்க. கூடவே குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருட்களை கலந்து குளிச்சிடுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.